இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஸ்னேக் பார்க் தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு நிறையா ஸ்னேக்ஸ்லாம் இருக்குமா, வாங்க பார்த்துட்டு வருவோம். இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பேக் வேணும், அதனால ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கேயே நிறையா தொப்பி அதெல்லாம் இருக்குது. இதோ இந்த பேக் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த தொப்பி தான் நான் எடுத்திருக்கேன். என்கிட்ட பிங்க் கலர் ஒன்று இருக்கு, ஆனால் அதில் வந்துட்டு இந்த பெல்ட் இருக்காது. ஸ்னேக் பார்க் தான் போகிறோம். அங்கே போயிட்டு உள்ள நிறையா பாம்பு இருக்குமா, அதான் போய் பார்க்க போகிறோம். இதுதான் ஸ்னேக் பார்க்கு. நாங்கள் ஸ்னேக் பார்க்குள்ளே வந்துட்டோம். அங்கே உள்ளே போகலாம், டிக்கெட் எடுக்கணும். 3 பேர் 12 12. ஸோ டிக்கெட் எடுக்க தான் வந்திருக்கோம். இங்கேயும் 65 ரூபா. இதுதான் டிக்கெட்டு, எடுத்தாச்சு. இதோ இந்த வழியாக தான் போகணும். இங்கே தான் டிக்கெட் செக் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கிங் கோப்ரா. இதான் வந்து கண்ணாடி வெறியன். ஏன்னா பாம்பே காணும்.
மரத்துல
பச்சை பாம்பு பார்த்துருப்பீங்களா, அதான் இது. இந்த போர்டில் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் தூக்கி போடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. பாருங்க, ஒரு குட்டி பாம்பு நிக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு 2 பாம்பு இருக்குது. அவங்களே புத்து மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்காங்க உள்ள. அங்க பாருங்க, அந்த பாம்பு தலையை தூக்குது பாருங்க. இந்த மரத்துக்கு மேல எல்லா பாம்பையும் ஒன்னா குமிச்சு போட்ட மாதிரி படுத்திருக்காது. எல்லாமே எதுவுமே தனியா இல்லை, எல்லாமே இப்படி ஒன்னா குமிச்சுதான் படுத்துட்டு இருக்குது. பாருங்களேன், எவ்வளவு கூட்டமா படுத்திருக்குன்னு. பாருங்க, இந்த பாம்பு தான் வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி தலையை தூக்கி தூக்கி டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. அங்க பாருங்க, பாம்பு தோல் உரிச்சு போட்டிருக்கு.
இப்ப நாங்க அடுத்த கூண்டுக்கு போயிட்டு இருக்கோம். அங்கேயும் நிறைய பாம்பெல்லாம் இருக்குதா, வாங்க பார்க்கலாம். அடுத்த கூண்டுக்கு போற வழியில முதல்ல இருக்காமா, அதையும் பார்ப்போம். இங்க பாருங்க, இந்த கூண்டுல ஒரே ஒரு முதல்ல தான் இருந்துச்சு. இந்த முதல மேல கல்லை தூக்கி போடக்கூடாதுன்னு போர்டு வச்சிருந்தாங்க. இப்ப முதல்ல பார்த்தாச்சு. அடுத்த கூண்டுலயும் நிறைய பாம்பு இருக்குதா, வாங்க பார்க்கலாம். இதுதான் கருஞ்சாரை பாம்பு. பாருங்க எப்படி படுத்துட்டு இருக்கு பாருங்க. அங்க பாருங்க, அங்க ஒரு பாம்பு படுத்துட்டு இருக்கு. இத ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. என்ன பாம்புன்னே தெரியல, எப்படி சுருண்டு படுத்துட்டு இருக்கு பாருங்க. Indian rock python. இங்க பாருங்க, மலைப்பாம்பு ஒண்ணு சுருண்டு கிடக்குது. மஞ்சள் சாரை பாம்பு பாருங்க, என்ன நீட்டமா இருக்குது. எல்லாமே தூங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்குள்ள ஒண்ணு இருக்குது பாருங்க. இதுக்குள்ள ஒரு பாம்பு படுத்திருக்கு, நல்லா சுருண்டு படுத்துட்டு இருக்கு பாருங்க. எங்க எனக்கே தெரியல. அடுத்த கூண்டுல பாத்தீங்கன்னா மலைப்பாம்பு இருக்கான். ஃபுல்லாமே மலைப்பாம்பா, வாங்க பார்க்கலாம்.
அங்கேயும் மலைப்பாம்பு இருக்கான்.
மரத்து மேலதான் பார்க்கணுமா, கீழே பார்த்தாலாம் இருக்காதான்.
படுத்திருக்காங்க.
பாம்பு தெரியுதா? இதோ நல்லா தெளிவா காட்டுறேன் பாருங்க. எப்படி படுத்துட்டு இருக்கு பாருங்க எல்லாமே. இப்ப நாங்க அடுத்த கூண்டுக்கு போறோம். இதுலயும் பாருங்க பாம்பு எப்படி படுத்துட்டு இருக்குதுன்னு. அங்க ஒரு பாம்பு தலையை நீட்டிட்டு இருக்கு பாத்தீங்களா? கீழே ஒரு பாம்பு இருக்கு, அங்க ஒரு பாம்பு தலையை நீட்டிட்டு இருக்குது. இந்த பாருங்க, இந்த பாம்புக்கு ஏசி போட்டு கொடுத்துருக்காங்க. கிங் கோப்ராக்கு மட்டும்தான் ஏசி இருக்குது.
ராஜநாகமா.
ஐயோ, அங்கே ஏதோ பாம்பு இருக்காமே, பாப்போம். இங்க ஒரு பைத்தான் பாம்பு இருக்கிறது. எவ்வளவு பெரிய மலைப்பாம்பு பாருங்க, எப்படி படுத்திருக்குன்னு. கொட்டாவில விடுது. இப்பதான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு படுத்திருக்கு போல. இங்க பாருங்க, இங்க ராஜநாகம் வந்து தலையை நீட்டி நீட்டி இருக்குது. இந்த ராஜநாகத்துக்கு மட்டும் ஏசி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் தொடர்ந்து போடுறேன். எனக்காக லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து 5 days tour Part 2 video. Part 1 பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம அதையும் போய் பாருங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். Part 3ல பார்ப்போம். பாய்.